வானம் பார்த்த பூமி போல வாடி கிடக்கிறேன் மாமா, வாழ்த்து சொல்ல நீங்க இல்லை வருந்தி கிடக்கிறேன். துள்ளி வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், அள்ளி நீங்க வாரி என்ன அன்பை காட்டணும். பரிசு ஒன்று என் வயிற்றுல உங்களால் கிடச்சிருக்கு, தரிசா இருந்த என் வயத்தில் தளிர் ஒன்று உதிச்சிருச்சு. உறவெல்லாம் புடைசூழ வந்து வந்து கேட்குதுங்க, ஆனாலும் உங்ககிட்ட முதலில் சொல்ல துடிக்கிறேங்க. அதனால் மாமா நீங்கள் அவசியமாக வீடு வாங்க, அடக்க என்னால் முடியலிங்க, அவசரமாக நீங்கள் வாங்க. உறவெல்லாம் புடைசூழ வந்து வந்து கேட்குதுங்க, ஆனாலும் உங்ககிட்ட முதலில் சொல்ல துடிக்கிறேங்க. அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.